வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை மிருகசீரிடம், பிறகு திருவாதிரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சதுர்த்தி விரதம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருந்து தைரியஸ்தானத்து அதிபதியான புதன் ராசியில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முழுமையான முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியடையும். புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு ஈடுபடலாம். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். மூத்த அண்ணன் அக்காள் இவர்கள் மூலமா நல்ல உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. செய்யற வியாபாரத்துல லாபம் ஈட்டக்கூடிய அளவு வியாபாரம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியால நன்மை அடைவீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துலயும் வீட்லயும் சில இடையூறுகள் வரலாம். உடல்நிலையிலையும் சில கோளாறான விஷயங்கள் இருக்குங்க. ஆன்மீக உணர்வு குறைவாதான் இருக்கும். பண வரவுல எந்த குறையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறதுனால பல நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ரொம்ப எளிமையா அதை ஈஸியா சமாளிச்சு நல்லபடியா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காவல்துறையில வேலை செய்யறவங்க, ஸ்டண்ட் மாஸ்டரு, சாகச வேலைகளை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. எந்த நேரத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருந்துட்டீங்கன்னா சங்கடங்களை தவிர்க்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியான புதனும் இணைந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. கலகலப்பா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. சண்டை சச்சரவுகள் நீங்கி சமாதானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். பெண்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. குடும்பத்தாரோட பாசமும் அன்பும் மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு நல்ல நண்பர்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் சிறப்பான வாய்ப்புகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகளை ஈடுபட்டு பிரச்சனைகளை கொண்டு வராம அமைதியா ஒதுங்கி இருந்தீங்கன்னா நிம்மதியா இருக்கலாம். பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கேட்டது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. பொருளாதாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்கும். காரிய வெற்றியும் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு நல்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெரியோர்களோட நட்பும் அவங்களோட நல்ல ஆசைகளையும் இன்னைக்கு பெறுவீங்க. கோயில்களுக்கு போய் பிரார்த்தனையில ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களோட விருப்பங்களை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி தொழில் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல எந்த தடையும் இருக்காது. செல்வ நிலை உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களை வெறுத்தவங்ககிட்ட கூட ரொம்ப பணிஞ்சு நடந்துக்கிருவீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சிலர் மனதுல சாதித்த சந்தோஷம் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெயரும் புகழும் கிடைக்கும். உங்களோட அறிவாற்றல் அதிகமா இருக்கும். பெற்றோர் மனம் மகிழும்படியான விஷயங்கள் நடக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புகழும் கௌரவமும் கூடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை தாழ்வா நினைச்சவங்க கூட உங்களோட நல்ல மனதை புரிஞ்சுக்கிருவாங்க. உங்களுக்கு தியாக குணம், இரக்க குணம் அதிகமா இருக்குங்க. அடுத்தவருக்கு உதவி செஞ்சு மகிழ்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த ஒரு மனக்குறையும் இல்லாத நல்ல நாளாவே இருக்குதுங்க. உற்றாரும் உறவினர்களும் உங்களோட வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். சிலருக்கு தலைமை பதவியெல்லாம் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவு அதிகமா இருந்து நீங்க நல்ல மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நடக்கிறது எல்லாமே சிறப்பா நடக்கும். சில தேவையான பொருட்களை வாங்குறது அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதெல்லாம் இன்னைக்கு செய்வீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டுல இருந்தாலும் லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. ஐந்தாவது இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியோட முடியுங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். அவங்களுடைய படிப்புக்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ வேலைக்காகவோ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கடன் தொல்லைகள் இருக்காதுங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு கடன்களை அடைத்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மனசுல ஒரு தைரியமான சூழ்நிலை இருக்குங்க. எதையுமே தைரியமா எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு நல்ல நண்பர்களோட நட்பால சில நல்ல காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். வார்த்தைகள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சோம்பல் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. சிலரோட பேச்சுக்கள்ல கடுமையை குறைச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம, வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா ஆகாதுங்க. ஆரோக்கியம் கொஞ்சம் பின்னடைவாதான் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பகைவர்கள் கூட பணிந்து போகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க. செல்வம் புகழ் சேரும். வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்களோட கௌரவம் எல்லாம் இன்னைக்கு உயருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் தனாதிபதியும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் லாபம் சிறப்பா இருக்கும், வருமானம் அதிகமாகவே இருக்கும். அறநிலையத்துறை சேர்ந்தவங்க, கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு வீட்டுல உள்ளவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே ஆழ்ந்து சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய திறமைகள் வெளியில தெரியக்கூடிய அளவு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சு வம்பள மாட்டிக்கிறாம இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்துடுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனத்தோட இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தூய்மையான ஆடை அணிந்து கொள்வது, உங்களை நீங்களே அலங்காரமா வச்சுக்கிறது, இதுல எல்லாம் ஆர்வமா இருப்பீங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. நன்மைகள் நிறைய அளவு நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருக்கிற விஷயங்கள்ல சில விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்குங்க. பழிவாங்கும் எண்ணங்கள் வரக்கூடும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள்லையும் கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் தனாதிபதியும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. வேலையில இருந்த அழுத்தமெல்லாம் குறையும். தொழிலாளர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபமும் வருமானமும் இருக்கும். மனசுல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி காரிய வெற்றி நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்களும் செய்கைகளும் உங்களை மனதார அடுத்தவங்களை வாழ்த்த வைக்கும். அடகு வச்ச நகைகள் எல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தியாக குணம் வெளிப்படுங்க. கல்வியில ஆர்வம் குறைவா இருந்தா கூட உங்களுடைய உழைப்பு அதிகமாகவே இருக்கும். அனைவராலையும் விரும்பப்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடந்து மன நிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. எந்த ஒரு வேலையிலையும் பொறுமையோட கவனமா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு நடக்குமோ நடக்காதோன்னு எதிர்பார்ப்புடன் இருந்த விஷயம் நல்லபடியா நடந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க.
பண வரவு தாராளமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பாக்குறவங்க எல்லாம் உங்களை வியர்ந்து பாக்குற அளவு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அடுத்தவரோட நலன்ல கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றுவீங்க. பக்குவப்பட்ட பேச்சால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு காலை பொழுதுல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு நல்ல காரியத்தையும் மத்தியானத்துக்கு மேல செய்யறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். சிலருக்கு அரசாங்க கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உயர்கல்வியில முன்னேற்றம் அடைவீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் நல்ல பலனை தருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல வார்த்தைகள் பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால நல்ல வார்த்தைகளை பேசணுங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சித்தரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விவசாய வேலைகள்ல அதிக ஈடுபாடு இருக்குங்க. விவசாய பொருட்களால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர் தொழில்ல இருக்கிறவங்க எல்லாம் உயர்வடைவீங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முக்கியமான பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிருவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஏழாவது இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுத்திருக்கலாம். மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. மனசை அமைதியா வச்சுக்கோங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பெரியவர்களை மதிச்சு நடக்கிறது நல்லது. பிள்ளைகள் விஷயத்துல கவனத்தோட இருங்க.
மாணவர்களுக்கு சண்டைகள் நடக்கிற இடத்துல நிக்காம விலகி வந்துடுறது நல்லதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வந்தர்களால நன்மைகளையும் பாராட்டையும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாலையும் ரொம்ப யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் கூடாத நட்பால இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாத பகையும் குழப்பங்களும் இருக்கும். மனசுல நிம்மதி இல்லாத விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரத்துல நன்மையும் லாபமும் இருக்கு. பொறாமைக்காரர்கள் விலகி போயிருவாங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு களத்திர ஸ்தானமான ஏழாவது இடத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. ஒருத்தருக்காக ஒருத்தர் தியாக மனப்பான்மையில இருப்பீங்க. குடும்பத்துல நல்ல வருமானம் இருக்குங்க. கலகலப்பான சூழல் இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. கணவரோட பாச மழையில நனைவீங்க. ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியிலேயோ அல்லது எடுத்த முயற்சிகளிலேயோ என்ன தடை வந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சு நல்ல முறையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்களுக்கு நீங்களும் குழம்பி உங்களை சேர்ந்தவங்களையும் குழப்பி விடக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. சொந்த பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லது. மறதி அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. சில விஷயங்கள் முதல்ல தடுமாற்றத்தை கொடுத்தாலும் பிறகு சிறப்பா முடிஞ்சு மனசு நிறைவை கொடுக்கும். பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உயர்வை பெறுவாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. வார்த்தைகள்லையும் கவனமா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இத்தனை நாட்கள் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் செய்வதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பெண்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் அதிகமா இருக்கும். அதுக்கு தகுந்த வரவும் அதிகமா இருக்குங்க. சின்ன தொழில் செய்யறவங்க கூட பெரிய அளவு லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய முழுமையான முயற்சிகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா வெற்றி அடைஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. பெற்றவர்களோட பாராட்டை பெறுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு அது தொந்தரவா முடியலாம். சில சண்டை சச்சரவுகள் மணல்ல ஒரு மனசுல ஒரு பதட்டமான சூழ்நிலையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பர பண வரவு நிறைய இருக்குங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய லாபம் இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். ஆரோக்கியமும் சீரா இருக்குங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. அலுவலகத்திலையும் வேலையில சக ஊழியர்கிட்ட ரொம்ப பொறுமையா நடந்துக்கிருவீங்க. சிலர் பூஜை புனஸ்காரங்களை ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. பிள்ளைகளால நீங்க பெருமைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மதிப்பும் மரியாதையும் உயரும். சுய கௌரவம் அதிகமாக இருக்குங்க. உங்களோட தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல இது ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் புதிய மனிதர்களோட உதவியும் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய சிறப்பான வெளிப்பாடு அடுத்தவங்களை ஆச்சரியப்பட வைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பழக்க வழக்கங்கள் அடுத்தவங்களுக்கு உங்கள் மீது ஒரு கௌரவத்தை கொடுக்குங்க. உதவ வேண்டிய நேரத்துல சரியா உதவி செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க.
பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. சொத்துக்களால நல்ல லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல உள்ளவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தி சந்தோஷமா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை அமைச்சு கொள்ளக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு லேசா இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்கும். நல்ல காரியங்களை பற்றி செய்திகள் இன்னைக்கு வருங்க. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுகஸ்தான அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. வாகனங்களால பெரிய அளவு தன லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு தடை இல்லாம நடக்கும். பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை இன்னைக்கு சந்திச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். தாயாரோட உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்களோட வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலையில இருந்த மன அழுத்தம் குறையும். கூட்டு தொழிலால யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புகழும் புகழும் கௌரவமும் அதிகமாக இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்கள புரிஞ்சுக்கிறாம வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் இருக்குது. மனசு கலக்கமாகவும் சங்கடத்தோடையும் இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை யாருமே கட்டுப்படுத்த முடியாதுங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லாம உங்களுக்கு மனசுல பட்டதை செஞ்சு நிம்மதியா இருப்பீங்க. நண்பர்களால உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சுற்றத்தாரால பாராட்டப்படுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.